ஜெர்மன் பெண்கள் வாரத்திற்கு ஒன்பது மணி நேரம் ஊதியமில்லாமல் வேலை செய்வதாக மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ளது. கோவிட் பத்தொன்பது தொற்று நோய் பரவலின் போதே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறித்த ஆய்வு தெரிவித்துள்ளது. கோவிட் நைன்டீன் மீண்டும் பெண்களை அவர்களின் பழைய கடமைகளை செய்ய வைப்பதாக ஆய்வு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் பெண்களுக்கு குழந்தைகள் பிறந்தவுடன் நிலைமை இன்னும் மோசமாவதாக கூறப்படுகிறது. பல பெண்கள் வேலையை சமநிலைப்படுத்துவதையும் ஒரு தாயாக தங்களது கடமையை செய்வதையும் கடினமாக கருதுகின்றனர். அது மட்டுமின்றி சில பெண்கள் அதிகளவில் தனிமையை உணர்வதாக தெரிவிக்கின்றனர். இதனால் ஜெர்மன் பெண்கள் அதிகளவு மன அழுத்தத்திற்கு ஆளாவதாகவும் ஆய்வில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பணியிடங்கள் நெகிழ்வான நேரங்களையும் பெண்களுக்கு பகுதி நேர தலைமை பொறுப்புகளையும் வழங்க வேண்டும் என்று குடும்ப நல சிகிச்சையாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பெண்களுக்கு நியாயமான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். இதேவேளை ஆண்களும் வீட்டு வேலைகளில் பங்கெடுக்க வேண்டும் என தெரிவிக்கின்றனர்.